Hi hello friends, welcome back to my channel. So நான் நேற்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஸ்டடி பிளான், அதாவது கிறிஸ்டோஃபர் அகாடமியில் உள்ள மினி ஸ்டடி பிளான் பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் இன்னும் படிக்கலை, நான் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிறவங்க அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் என்னென்ன லெசன் படிக்கணும், எப்படி படிக்கணும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கான நோட்ஸ் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுடைய ஸ்டடி பிளான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்து ஃபஸ்ட் டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இன்னும் பிப்ரவரி மந்த்துக்கு வந்து ஃபோர் டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த நாலு நாள் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இந்த நாலு நாளில் என்னென்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த நாலு நாளில் இந்த லெசன் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன பண்ணிடுங்க, கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்து, அதாவது இருபத்தி எட்டு அன்னைக்கு, ஸோ இன்னையிலேருந்தே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். ஸோ அதனால் இன்னையிலேருந்தே படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன லெசன் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய அரசியலமைப்பு இருக்கு இல்லையா? ஸோ பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டும் டென்த்து ஸ்டாண்டர்டும் படிங்க. ஸோ ஆல்ரெடி படித்தவங்க ரொம்ப ஈஸி, நீங்கள் வந்து ஒரு ரிவிஷன் பண்ணிடுங்க. ஸோ இல்லை இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒன் டைம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபர் அகாடமிலே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த லெசன் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டையும் டென்த்து ஸ்டாண்டர்டையும் முடிச்சிருங்க. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இந்திய அரசியலமைப்போட டுவெல்த்து ஸ்டாண்டர்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டூ டேஸில் வந்து இந்திய அரசியலமைப்பு இந்த லெசனை வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா tamil அவுட் சோர்ஸ் வந்து தனியாக வந்து ஒரு வீடியோ சீரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு வீடியோவில் பற்றி பார்த்தீங்கன்னா நல்ல tamil எழுத வேணுமா அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அதை வந்து நோட்ஸ் எடுத்து என்ன பண்ணிடுங்க, அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா ஜிகே சூப்பர் தகவல்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ஒன்றுலேருந்து மூணு வீடியோ வந்து பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, போதுமானது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேக்ஸ் வீடியோவோட பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அந்த லெசனை வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நாலு நாளை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்திய அரசியலமைப்பு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டும் டென்த்து ஸ்டாண்டர்டும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னைய டார்கெட்டை வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அதாவது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டும் டென்த்து ஸ்டாண்டர்டும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் இன்னும் முடிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா இதை ஃபாஸ்ட்டாக முடிச்சிருங்க. ஓகேங்களா?
ஸோ இந்த ஃபோர் டேஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி முடிச்சிருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்கான லெசன்ஸ் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஷெடியூல் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன பண்ணிடலாம், நெக்ஸ்ட் வீக் உள்ளதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு வீக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி இந்த டார்கெட், அதாவது மினி ஸ்டடி பிளான் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்மளுடைய Telegram சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய நோட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.